Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே இந்த ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, பாதி பேர்த்துக்கு மேல கிடைக்கல. அதுக்காகவே திரும்பவும் உடனே ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைமே விட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 10+ கலர்ஸ், நியூ கலர்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, ஸோ இந்த மாதிரியான எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நம்ம Sai Texல போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு பாதிக்கு மேல வந்து நிறைய பேத்துக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்காகவே உடனே நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் கிரீன்லாம் ரொம்ப டிமாண்டிங்காக போன கலர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய நம்ம எடுத்திருக்கோம். இங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு செட் சாரியா வேணும்னா கூட நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த கலர் இன்னொரு ஒரு 2-3 கலர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்த கலர் நிறைய கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் வித் ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன் கலர். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வருது, நம்மளுக்கு கோவில் நோம்பி வருது, இப்போ வந்து முகூர்த்த நாள்லாம் நிறைய வருது. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த சீர் பல்லு வந்துடும். ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க, பிளவுஸ் வராது. சாரி 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. வெளியில உங்களுக்கு 650க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல 499க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக போன ஒரு கலர். நம்ம Sai Texல போடும் போது இந்த கலர்ல நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. ஸோ இதுலையுமே நம்ம வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலர். இதுலையுமே நம்ம செட் சாரி மாதிரி ஒரு 25 சாரிக்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இதுலேயுமே வந்து எத்தனை சாரி வேணாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு போர்ஷன் மெரூன் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான ஒரு dark and light colour combination. So இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கோல்டன் ஜரி பார்டர், ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். இந்த பார்டர் டிசைன் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் உருவம் இல்லாமல் வேணுன்றவங்க மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து கொடுத்துக்கலாம். சூப்பரான கலர் காம்பினேஷனில் மஸ்டர்ட் எல்லோ கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துருது. Saree 5.5 metre இருக்குங்க. Navy blue with baby pink கலருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க் கிடையாது, நல்ல ஒரு சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலர்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த saree. உங்களுக்கு இந்த பார்டர் வந்து வீடியோல அவ்வளோக்கா தெரியல, ஆனா நேர்ல பாத்தீங்கன்னா பட்டு saree மாதிரியே இருக்குதுங்க. சூப்பரா இருக்கு saree. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க லாஸ்ட் டைம். வாங்கினவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் கட்டி ஃபீல் பண்ணவங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல வந்திருக்கு. ராமா ப்ளூ வித் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல நீங்க பிளவுஸ் வியர் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற ரேட்டுமே உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட்ல எல்லா சாரியுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, நம்ம ரேட் எப்படி இருக்கு, நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, பர்பிள் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடும். ஸோ இந்த கலர்ல உங்ககிட்ட பிளவுஸ், ஆரி ஒர்க் பிளவுஸ், ஏதோ ஒரு நார்மல் பிளவுஸ், ஆனா ஆரி ஒர்க் பிளவுஸ்லாம் இதுக்கு வச்சு வியர் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கும். ஸோ சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு எல்லோ வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஜரி செக்குடுமே போட்டிருந்தோம். அதுலயுமே வந்து இப்போ கோவில் சீசன், ஆடி மாசம்ன்றதுனால நிறைய பேர் அந்த எல்லோ கலர் நிறைய பேர் எடுத்திருந்தீங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய saree இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமா ஆர்டர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லேட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கலர்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பார்டர் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இங்கே சாரியோட பார்டர் உங்களுக்கு வீடியோல தெரியுதான்னு தெரியல. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸுங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். சூப்பரான ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். அதுவுமே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 நம்ம ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Biscuit colour with dark maroon colour காம்பினேஷனுங்க.
சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர். நமக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம கிட்டயுமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரியில உங்களுக்கு இந்த டிசைன் வச்சிருக்கு இல்லையா, பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல நீங்க பிளவுஸ் வச்சு நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். கோவிலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப நல்லா இருக்குங்க. கம்ஃபர்டபுளா இருக்கும். மெயினா பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வியர் பண்ணும்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன் ராமா கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இதே வந்து ராமா ப்ளூலையும் நம்ம பார்த்துருந்தோம். உங்களுக்கு கலர் வந்து லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். இது ராமா ப்ளூ கலர்ல பர்பிள், இது வந்து கிரீன் வருங்க. ஸோ உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா லைட் சேஞ்சஸ் மட்டும் தான் இருக்கும். பியூர் காட்டன்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு நாம. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, எல்லாமே வந்து நீங்க வெளியில நம்ம Sai Tex-ஓட கலெக்ஷன்ஸ் நீங்க வெளியில தாராளமா கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ரேட்ல ஒவ்வொன்றுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேலும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே தான் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டுட்டு எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க. ஆனால் நீங்கள் வந்து வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் தாராளமாக வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். அதனால ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். உடனே நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. சாரி 5.5 மீட்டர் இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நாம சிங்கிள் பீஸுமே 499 ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.